ஜாக்கெட்டோட கழுத்து சுருக்கம் இல்லாமல் ஏற்றணும் அப்படின்னா இந்த மாதிரி ஒரு ஒன்னே கால் இன்ச்சில் ஸ்ட்ரெயிட் ஒன்னே கால் இன்ச்சில் கிராஸ் பீஸ் நீங்கள் வெட்டிக்கணும். இது இழுத்து பார்த்தீங்கன்னா பாருங்கள், இந்த அளவுக்கு நீளும், இந்த அளவுக்கு நீளும். இந்த மாதிரி பீஸ் தான் நீங்கள் வந்து கழுத்துக்கு எடுத்து வெட்டி வச்சுக்கணும். இப்போ அடுத்தது கழுத்தில் எப்படி ஏற்றணும் அப்படின்னா, இப்போ ஜாக்கெட்டு இந்த மாதிரி வச்சு தான் நம்ம ஏற்றணும். இப்படி நீண்டுட்டு ஏற்றுனீங்கன்னா அடுத்த ரவுண்டு முறுக்கிற முறுக்கிட்டு வரும், தெளிவாக வராது. இப்போ நான் ஏற்றுறேன், அது பாருங்க. கரெக்டாக இந்த ரெண்டு இதுவும் குதிரை அப்படின்னும் இந்த ஒரு குதிரை சைஸ் நீங்கள் வச்சுக்கிட்டிங்கன்னா சரியாக போயிடும். பாருங்க, இந்த பக்கம் நீங்கள் எடுத்து வைக்கிறப்பயே ஃபஸ்ட்டு வைக்கிறப்ப கரெக்டாக குதிரை சைஸ் வச்சு ஓட்டிட்டு வரணும். எதை ரெண்டு பீஸுமே நீங்கள் வந்து எதையும் இழுக்கக்கூடாது. அதே மாதிரி இந்த வளைவு எப்படி இருக்கோ அந்த வளைவுலேயே நீங்கள் வளைக்கணும், எதையும் நீட்டக்கூடாது. ரெண்டு துணியும் முன்னாடி தான் தள்ளணும் ஒழிய எதையும் இழுக்கக்கூடாது. இப்போ இந்த வளைவெல்லாம் நீங்கள் வந்து ரெண்டு துணியும் முன்னாடி தான் வந்து தள்ளணும், எதையும் இழுக்கக்கூடாது. நீங்கள் அப்படி இழுத்தீங்கன்னா அடுத்த ரவுண்டு தைக்கிறப்ப உங்களுக்கு முறுக்கிட்டு வரும் துணி. பாருங்க, இந்த குதிரை சைஸ் அளவு மாறாம நீங்க தைக்கணும். ரெண்டு துணியுமே நீங்க முன்னாடி தான் தள்ளணும், எந்த துணியும் நீங்க இழுக்கக்கூடாது. இப்ப இந்த வளைவு இப்படி இருக்குன்னா நீங்க வந்து இந்த மாதிரி நீண்டுட்டு தைக்கக்கூடாது. இந்த வளைவு எப்படி இருக்கோ அதே சேஃப்ல நீங்க வச்சுக்கிட்டு தான் தைக்கணும். பாருங்க, இதை நீட்டக்கூடாது. இந்த வளைவுல எப்படி இருக்கோ அப்படி இந்த ரவுண்டு மாறக்கூடாது. இந்த குதிரை சைஸ் அளவும் மாறாம இருக்கணும். அப்பதான் அடுத்தது தைக்கிறப்ப உங்களுக்கு வந்து ஒரே சரியா கழுத்து வரும். இந்த வளைவு நீங்க இப்படி நீட்டக்கூடாது. இந்த வளைவு எந்த மாதிரி இருக்கோ அந்த மாதிரியே தான் நீங்க வச்சு திருப்பணும்.